வணக்கம் நண்பர்களே, இந்த கதையின் மூலம் உங்களுடன் இணைவது நான் சொப்னா. எவ்வளவு நேரம்தான் இப்படி வெளியிலேயே நின்று பேசிட்டு இருப்பீங்க என்று கூறிவிட்டு அனைவரையும் அழைத்து கொண்டு ஹாலில் சோஃபாவில் அமர வைத்தனர். உடனே பிரேமா ரேகாவின் வீட்டிற்கு போன் செய்து, ஹலோ சம்மந்தி அம்மா, நான் தான் நவீனோட அம்மா பேசுறேன். சொல்லுங்க சம்மந்தி, எப்படி இருக்கீங்க? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம், நீங்க எப்படி இருக்கீங்க? சம்மந்தி எப்படி இருக்காரு? நாங்களும் நல்லா இருக்கோம் சம்மந்தி அம்மா. சரி சரி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்கு தான் போன் அடிச்சேன். பசங்க ரெண்டு பேரும் ஊர்ல இருந்து வந்துட்டாங்க. வரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. திடீர்னு பார்த்தா இப்ப கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. எங்களுக்கே அவங்கள பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு என்று மகிழ்ச்சியாக கூறினார். அதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ரேகாவிற்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அப்படியே சம்மந்தி வந்துட்டாங்களா? பொண்ணு மாப்பிளையும் ரொம்ப சந்தோஷம். இதோ இப்போவே இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பி நாங்க வந்துடுறோம் என்றதும், நீங்க கிளம்பி கமலியோட மாமியார் வீட்டுக்கு வந்துருங்க, ஏன்னா நாங்க எல்லாருமே அங்கதான் இருக்கோம் என்றார். ஓ அப்படிங்களா, ரொம்ப சௌரியமா போச்சு. அப்படியே கமலியையும் காவியாவையும் பார்த்த மாதிரியே இருக்கும். சரிங்க சம்மந்தி, அப்போ நான் போனை வைக்கிறேன் என்று கூறிவிட்டு உடனே தன் கணவரை அழைத்து பிரேமா போன் பண்ண விஷயத்தை சொல்லிவிட்டு அவரை அழைத்து கொண்டு வேகமாக பிரபாவதியின் வீட்டிற்கு புறப்பட்டனர். அதே நேரம் ஆகாஷ் பாரதியிடம், அம்மா அப்பா இங்க என்ன நடக்குது, நீங்க எப்படி இங்க என்றதும், அதை ஏன் கேக்குற ஆகாஷ், நீங்க எல்லாரும் கிளம்பி போனதுக்கு அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு வந்தோமா, வீட்டுக்குள்ள இருக்கவே பிடிக்கல, வீடும் வெறிச்சோடி கிடந்த மாதிரி இருந்துச்சு. நீங்க யாருமே இல்லாம என்ன பண்றதுன்னு தெரியாம உங்க அப்பா கிட்ட நானும் சம்மந்தி அம்மா சம்மந்தி கிட்டையும் புலம்பிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு அப்புறம் காவியாவோட சம்மந்தி தான் இந்த பிளானையே போட்டு உங்க அப்பா கிட்ட எல்லாம் பேசி எங்களை அழைச்சிட்டு வர சொல்லியிருக்காரு. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரியும் என்றதும் உடனே நவீன், ஓ விஷயம் அப்படி போகுதா, அப்போ நாங்க இல்லாத இந்த 3 நாளுமே நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிருக்கீங்க என்றதும் அனைவரும் சிரித்து விட்டனர். உடனே கைலாஷும் கண்ணனும், ஆமா நீங்க ஹனிமூன் போய் ஜாலியா சுத்தி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தீங்க, நாங்க அப்படிலாம் எங்கேயும் போகல. அப்ப வீட்லயே என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி நாங்க என்ஜாய் பண்ணிட்டோம் என்ற உடனே சூர்யா, அப்பா உண்மையிலேயே நீங்க நல்ல விதமா யோசிச்சு ஒரு சூப்பரான ஐடியாவை தான் ஒர்க் அவுட் பண்ணிருக்கீங்க. இது எங்களுக்கு கூட தோணல பாத்தீங்களா? இப்படி நீங்க எல்லாரும் ஒத்துமையா இருந்ததால தான் நாங்க இல்லாத வருத்தம் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்று கூறிவிட்டு சிரித்தனர். அதற்குள் பிரபாவதி, சரி சரி, இப்போ நீங்க 3 பேரும் போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க. மதிய லஞ்ச நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம் என்றதும் கமலியை அழைத்து கொண்டு சூர்யா அவனது அறைக்கு செல்ல, காவ்யாவும் ஆகாஷை அழைத்து கொண்டு அவளது அறைக்கு சென்றாள். நவீனும் ரேகாவை அழைத்து கொண்டு அவனுடைய அறைக்கு சென்றான். ரேகா முதல் முதலாக அங்கே நவீன் தங்கியிருந்த அறைக்கு இன்றுதான் வருகிறாள். பின்பு அறைக்குள்ளே சென்றதும், மாமா நீங்க இந்த ரூம்ல தான் ஸ்டே பண்ணியிருந்தீங்களா? ஆமாண்டி, நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் இந்த ரூம்ல தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். அப்புறம் தான் அம்மா இங்கேயே வீடு வாங்கி செட்டில் ஆகலாம்னு சொன்னதுக்கு அப்புறம் புது வீட்டுக்கு போயிட்டோம் என்றான். ஆனா எல்லாரும் ஒத்துமையா இதே வீட்டுல இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல மாமா. எல்லாரும் ஒன்னா இருக்கும்போது அது ஒரு தனி சந்தோஷம் என்றதும், நீ சொல்றதும் கரெக்டு தான் ரேகா. ஆனா எவ்வளவு நாளைக்கு நம்ம பெரியம்மா வீட்டுல இருக்க முடியும் சொல்லு? உன்னோட ஆசை என்னன்னு எனக்கு புரியுது. அண்ணி கூட இங்கேயே இருந்தா இன்னும் நீ ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அதைத்தானே யோசிக்கிற? ஆமா மாமா, அதுதான் என்னோட ஆசையாவும் இருக்கு. ஆனா நம்ம ரொம்ப நாளைக்கு இங்க இருக்க முடியாதுல்ல. எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போய் தானே ஆகணும் என்று சோகமாக பேசிக்கொண்டிருந்ததை பிரேமாவும் பிரபாவதியும் கேட்டுவிட்டனர். பின்பு ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு, பிரேமா நீ இதையெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணாத, நம்ம இதுக்கான ஒரு விஷயத்த சீக்கிரமாவே பேசி முடிவெடுக்கலாம் என்று கூறினார். சரிங்கக்கா, நீங்க எது சொன்னாலும் அது சரியா தான் இருக்கும் என்று பிரேமா பிரபாவதியை அழைத்து கொண்டு கீழே இறங்கி வந்து விட்டார்கள். பின்பு அனைவரும் ஃப்ரெஷ்ஷாகி கீழே வர, அதே நேரம் ரேகாவின் அம்மாவும் அப்பாவும் ரேகாவை காணும் ஆவலில் வேகமாக சூர்யாவின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். அவர்களை பார்த்த பிரபாவதி பிரேமா இருவரும் வாங்க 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 சம்மந்தி என்று பலமாக வரவேற்றனர். வணக்கம் சம்மந்தி என்று கூறிவிட்டு உள்ளே வந்தவர்கள் அவர்களுக்கு ரேகாவை பார்த்தவுடன் மிகுந்த சந்தோஷமாகி விட்டது. ரேகாவோ அவர்களை பார்த்தவுடன் சந்தோஷத்தில் தத்தளித்து விட்டாள். ஓடி வந்து தன் தாயை அணைத்து கொண்டவள், அம்மா அப்பா எப்படி இருக்கீங்க? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்மா, நீ எப்படி இருக்க? நானும் நல்லா இருக்கேம்மா. கமலி, காவியா, ஆகாஷ் தம்பி, சூர்யா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மாப்பிள்ள நீங்களும் நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாருமே நல்லா இருக்கோம், நீங்க எப்படி இருக்கீங்க என்று அனைவரும் கோரசாக கேட்டனர். எங்களுக்கு என்னம்மா, நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம். அப்புறம் கமலி, ட்ரிப் எல்லாம் உனக்கு ஓகேவா? இந்த டைம்ல நீ அவ்வளோ தூரம் போயிட்டு வந்திருக்க, டயர்டா இருக்காமா என்றதும், ஆமா ஆண்டி, கொஞ்சம் டயர்டா தான் இருக்கு, பட் ஓகே தான், செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணோம் என்றாள்.
சரிம்மா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ, வயித்துல இருக்க குழந்தையும் முக்கியம் இல்லையா, கவனமா பாத்துக்கோ என்றதும் ஓகே ஆண்டி என்று கூறினாள். அதற்குள் ரேகாவை பார்த்து, என்னம்மா ஊருக்கு வரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல, சொல்லியிருந்தா நானும் முன்னாடியே வந்து உங்களுக்காக காத்திருப்பேன்ல. இல்லம்மா, இவங்களுக்கெல்லாம் ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு தான் சொல்லாம வந்தோம் என்றதும், அதுக்காக அம்மா கிட்ட கூட சொல்லாமலா இருப்ப என்று கேட்டார். உடனே பிரேமா, மாமியார் கிட்டேயே சொல்லல, அம்மா கிட்ட தான் ஞாபகம் வச்சு சொல்ல போறாங்களா என்று கிண்டல் செய்ய உடனே அனைவரும் சிரித்து விட்டனர். உடனே பிரபாவதி, சரி சரி வாங்க, இன்னைக்கு எல்லாருமே ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம் என்றதும் ரேகாவின் அம்மாவும் அப்பாவும், ஐயோ இல்ல சம்மந்தி, நாங்க ரேகாவை பாக்குற குஷியில நேரம் கெட்ட நேரத்துல கிளம்பி வந்துட்டோம்னு நினைக்கிறேன், இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையாவே வந்திருப்போம். நீங்க சாப்பிடுங்க சம்மந்தி, நாங்க அப்படியே கொஞ்ச நேரம் ரேகா கூட உட்காந்து பேசிட்டு கிளம்பிடுறோம், வீட்டுக்கு போயே சாப்பிட்டுக்கிறோம் என்றதும், என்ன பேச்சு சம்மந்தி இது, இவ்வளவு தூரம் வந்துட்டு எங்க வீட்டுல சாப்பிடாம உங்களை உக்கார வச்சு வேடிக்கை காட்டிட்டா நாங்க சாப்பிட முடியும்? எல்லா சம்மந்திங்களும் இன்னைக்கு ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறோம், அதனால இந்த நாளை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது, வாங்க வந்து ஃபர்ஸ்ட் உக்காருங்க என்று அவர்களை அழைத்து அமர வைத்தார். மதிய உணவு விதவிதமாக சுட சுட தயாராக டேபிளில் அடுக்கி வைக்கப்பட்டது. அதை பார்த்த சூர்யாவும் காவியாவும், அம்மா உங்க கையால சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குமா, இந்த வெரைட்டி எல்லாம் பார்க்கும்போது இப்பவே சாப்பிடணும் போல எனக்கு நாக்கெல்லாம் எச்சி ஊறுது என்று காவியா கூறவும், உங்க எல்லாருக்காகவும் தானே சமைச்சிருக்கோம், அப்படி இருக்கும் பொழுது பேசிக்கிட்டே இருக்காம வந்து சட்டுப்புட்டுன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க என்று கூறி மூன்று ஜோடிகளையும் அமர வைத்து மூன்று மாமியார்களும் பரிமாறினர். அப்படியே அவர்களோடு ரேகாவின் அம்மா அப்பாவையும் அமர வைத்தனர். அதை பார்ப்பதற்கு மிகவும் அழகான காட்சியாக இருந்தது. பின்பு அந்த ஜோடிகளும் சாப்பிட்டு முடித்த பிறகு தன் மாமனார் மாமியார் என்று மூன்று ஜோடிகளையும் அமர வைத்து மூன்று மருமகள்களும் பரிமாறினர். இதையெல்லாம் நவீன் மொபைலில் வீடியோவாக பதிவு செய்து கொண்டிருந்தான். இந்த அழகிய தருணங்களை மிஸ் செய்துவிடக்கூடாது என்று. பின்பு மாலை நேரம் வரை அனைவரும் ஒற்றுமையாக அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க, அதே நேரம் ஊரிலிருந்து அவர்களுக்காக வாங்கி கொண்டு வந்திருந்த பொருட்களை எல்லாம் பிள்ளைகள் எடுத்து அவரவர்கள் தாய் தந்தையிடம் கொடுத்தனர். அதை வாங்கி பார்த்தவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. என்ன பசங்களா, இவ்வளவு தூரம் போயிட்டு நீங்க நல்லா என்ஜாய் பண்ணாம ஒரு ஒரு விஷயத்தையும் எங்களுக்காக தேடி தேடி வாங்கிட்டு வந்தீங்களாக்கும் என்று கேட்டதும், ஆமா, நாங்க தான் ஊட்டிக்கு போனோம்ல, அங்க வச்சு இத எங்க அப்பா அம்மாவுக்கு வாங்கிட்டு வந்தோங்கிற ஒரு மன நிறைவு இருக்கும்ல. அந்த பொருளை பார்க்கும் போதெல்லாம் இது நம்ம பிள்ளைங்க நமக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்ததுன்னு உங்களுக்கும் தோணும் இல்லம்மா என்று அனைவரும் கோரசாக கூறினர். பின்பு மாலை தேநீர் அருந்துவிட்டு அவரவர்கள் அவர்கள் வீட்டிற்கு புறப்பட தயாராகினர். காவ்யா அவளுடைய பெட்டியை எடுத்துக்கொண்டு வரவும் ரேகா அவளுடைய பெட்டியை எடுத்துக்கொண்டு கீழே வந்தாள். பின்பு கமலி அவர்களை பார்த்து, ரேகா கமலியை வேகமாக சென்று அணைத்துக் கொண்டாள். அதே போல காவ்யாவும் கமலியை அணைத்துக் கொண்டாள். பின்பு ரேகா, கமலி சரிடி நான் கிளம்புறேன், நீ உன் உடம்ப பாத்துக்கோ, ஏதாச்சும் இருந்துச்சுன்னா எனக்கு கால் பண்ணு சரியா, நாளைக்கு காலையில நானே உனக்கு ஃபோன் பண்றேன் என்று கூறியதும் உடனே காவ்யா, ஆமா நீ இந்த 3 நாளும் நம்ம எல்லாரும் ஒன்னா ஜாலியா சந்தோஷமா இருந்தோம். ஆனா இப்ப பாருங்க, அவங்க உங்க வீட்டுக்கு தனித்தனியா பிரிஞ்சு போக போறோம். அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு என்று கூறினாள். ஏன் காவ்யா, நீ வேணா இன்னும் கொஞ்ச நாள் இங்கேயே இருந்துட்டு போயேன் என்றதும் உடனே பாரதி, அப்படின்னா நீயும் மாப்பிள்ளையும் நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்துருங்க, காவியாவும் ஆகாஷும் இங்க இருக்கட்டும் என்றதும், என்னம்மா என்று கமலி கேட்க, ஆமாண்டி நீயும் அங்க வரமாட்ட, என் மருமகளையும் இங்கேயே இருக்க சொல்ற, அப்போ எங்களோட நிலைமை என்னத்துக்கு ஆகுறது என்றதும் உடனே அனைவரும் சிரித்து விட்டனர். சரி சரி, என்னை பத்தி யோசிச்சேனே தவிர உங்களை பத்தி யோசிக்காம போயிட்டேன், it's okay பரவாயில்ல என்று கூறியதும் பின்பு அனைவரும் அவர்களிடமிருந்து விடை பெற்று அவரவர்கள் காரில் கிளம்பி வீட்டிற்கு செல்ல தயாரானார்கள். அதே நேரம் சூர்யா டிரைவரை அழைத்து ரேகாவின் பெற்றோரை அவர்கள் வீட்டில் கொண்டு விட சொன்னான். அப்பொழுது நவீன், அண்ணா it's okay, நானே அவங்கள கூட்டிட்டு போய் டிராப் பண்ணிடுறேன். இல்லடா, நீயும் செம்ம டயர்டா இருக்க, இப்போதைக்கு நீ சித்தி ரேகா சித்தப்பாவை கூட்டிட்டு வீட்டுக்கு போ சரியா, அவங்கள நான் டிராப் பண்ண சொல்லிடுறேன். நீ நல்லா ரெஸ்ட் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா அவங்கள நேர்ல போய் பாரு, இன்னும் மறுவீட்டு அழைப்பு அது இதுன்னு எவ்வளவோ இருக்குது இல்ல என்றதும் சரிங்க அண்ணா என்று கூறிவிட்டு, அப்போ நாங்க கிளம்புறோம் அத்தை மாமா என்று கூறிவிட்டு, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க என்றான். நாங்களும் கிளம்புறோம் என்று கூறிவிட்டு ஆகாஷின் குடும்பமும் அவர்களது காரில் சென்றுவிட பின்பு சூர்யா டிரைவரிடம் சொல்லி ரேகாவின் பெற்றோரையும் அவர்கள் வீட்டிற்கு அனுப்பி வைத்தான். அனைவரும் கிளம்பிய பிறகு மீண்டும் உள்ளே நுழைந்த கமலி மிகவும் சோகமாக வந்து சோஃபாவில் அமர்ந்தாள். உடனே பிரபாவதி, என்ன கமலி, உன் முகமே ரொம்ப வாட்டமா இருக்கு, அவங்க எல்லாம் கிளம்பி போயிட்டாங்கன்னு ஃபீல் பண்றியா?
ஆமா அத்தை, எல்லாரும் ஒத்துமையா ஒரே வீட்டுல இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆனா பாருங்க, அதுக்குதான் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி அவங்கவங்க தனித்தனி வீட்டுல இருக்கும் என்றாள். உடனே பிரபாவதி, சரிம்மா கவலைப்படாத, இது நம்ம வீட்டுல மட்டும் நடக்கலையே, எல்லா வீட்லயும் நடக்குது. இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நான் சீக்கிரமா ஒரு முடிவெடுக்கிறேன், ஓகேவா? நீ அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம இப்போட உன்னோட ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ என்று சூர்யாவையும் கமலியையும் அனுப்பி வைத்தார். பின்பு அவர்கள் இருவரும் டிராவல் செய்து வந்த டயர்டிலேயே அன்று இரவு சீக்கிரமாக உறங்கிவிட்டனர். அடுத்த நாள் காலை தூங்கி எழுந்தது முதல் ரேகா மிகவும் டயர்டாக இருப்பது போலவே நவீனுக்கு தோன்ற மெதுவாக அவள் அருகில் வந்து அமர்ந்தவன், என்ன ரேகா, என்னாச்சி? ஏன் உன் முகமே இவ்வளோ டல்லா இருக்கு? உடம்புக்கு ஏதாச்சும் சரியில்லையா? பேசாம நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாமா? ஐயோ மாமா, அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறம் ஏண்டி நீ இப்படி இருக்க? எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியல, அதுக்கு தாண்டி நான் ஹாஸ்பிட்டல் போலாம்னு சொன்னேன். ஐயோ மாமா, இதுக்கெல்லாம் யாரும் ஹாஸ்பிட்டல் போக மாட்டாங்க. இதுக்கெல்லாம் போக மாட்டாங்கன்னா வேற எதுக்கு போவாங்க? என்கிட்ட சொல்றதுக்கு என்னடி ஒளி மறைவு, நான் உன் புருஷன் தானே. ஆமா, என் புருஷன் தான். சரி இருங்க சொல்றேன். லேடிஸ்க்கு மந்த்லி மந்த்லி வரும் இல்ல, அந்த ப்ராப்ளம் என்றதும், பீரியட்ஸ் அடி? ஆமா. எப்போ வந்துச்சு? இன்னைக்கு காலையில இருந்து தான். ஏன் இதை என்கிட்ட சொல்லவே இல்லை? இது மாசம் மாசம் நடக்கிறது தானே, இதை உங்ககிட்ட சொல்லி மட்டும் என்ன ஆக போகுது என்று அவள் கேட்டதும், அப்படி இல்ல ரேகா, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட தானே நீ முதல்ல சொல்லணும் என்று கூறினான். பின்பு மெதுவாக எழுந்து அமர்ந்தாள். நான் அப்பவே நினைச்சேன், என்னடா காலையிலே எழுந்து நேரத்திலே குளிச்சுட்டு திரும்ப வந்து இப்படியே பெட்ல சாஞ்சிட்டு இருக்கியே அப்படின்னு. ஆமாமாமா, என்னன்னே தெரியல, டிராவல் பண்ணிட்டு வந்ததுனாலயோ என்னவோ தெரியல, ரொம்ப டயர்டா இருக்கு, வயிறு வேற பயங்கரமா வலிக்குது என்றாள். சரி ஓகே, நீ கொஞ்ச நேரம் இங்கேயே இரு, நான் வந்துடுறேன் என்று வேக வேகமாக கீழே சென்றவன் ஒரு கிளாஸ் தண்ணியும் ஒரு கப்பில் வெந்தயமும் எடுத்துக்கொண்டு நேராக மேலே ரேகாவை தேடி வந்து அவள் கையில் கொடுத்தான். என்ன மாமா இது? இந்த வெந்தயத்தை வாயில போட்டு இந்த தண்ணியை ஊத்திக்கோ, ஒரு அரை மணி நேரத்துல கண்டிப்பா உன்னோட வலி குறைஞ்சிரும். அப்பவும் உன்னோட வலி சரியா போகலன்னா சொல்லு, நான் மெடிக்கல் ஷாப் போயிட்டு உனக்கு மாத்திரை வாங்கி தரேன், சரியா என்றான். ஓகே மாமா என்று கூறிவிட்டு அந்த வெந்தயத்தை வாங்கி வாயில் போட்டு தண்ணீர் ஊற்றி முழுங்கினாள். சரி ரேகா, அப்போ நீ கீழே எல்லாம் வர வேண்டாம், நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் உன்னோட பிரேக்ஃபாஸ்ட்டை மேலேயே கொண்டு வந்துடுறேன்.
ஐயோ வேண்டாம் மாமா, அத்தை ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறாங்க. அதெல்லாம் ஒன்னும் நினைச்சுக்க மாட்டாங்க, நான் சொல்லிக்கிறேன் அவங்க கிட்ட, சரியா என்று கூறியவன் கீழே சென்று பிரேக்ஃபாஸ்ட் பிளேட்டை எடுத்துக்கொண்டு கையிலேயே ஹாட் வாட்டர் பேக்கையும் எடுத்துக்கொண்டு வந்தான். மேலே வந்தவன், ரேகா இங்க வாடி, கொஞ்ச நேரம் இங்க படு. ஏன் மாமா என்ன பண்ண போறீங்க? நீ படுடி நான் சொல்றேன். மாமா எனக்கு உடம்பு சரியில்லை, இப்போ நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. அடியே லூசு பொண்டாட்டி, உடம்பு சரியில்லாத நேரத்துல இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியாதா? சரியான ஆளுடி நீ, படு ஃபர்ஸ்ட் என்று அவளை படுக்க வைத்து விட்டு அவளது சேலையை லேசாக தொப்புளை விட்டு கீழே இறக்கியவன் அவள் அடிவயிற்றில் அந்த கதகதப்பான ஹாட் வாட்டர் பேக்கை வைக்க அவளுக்கு அது மிகவும் இதமாக இருந்தது. மாமா சூப்பரா இருக்கு மாமா, சான்ஸே இல்ல. இதுக்கு முன்னாடி நான் இப்படியெல்லாம் வச்சதே இல்லையே, உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுவா, நான் இன்னைக்கு தான் கூகுள்ல செக் பண்ணேன். செக் பண்ணிட்டு தான் ஒன்னு ஒன்று செய்யறேன். எனக்கு கூட பிறந்த தங்கச்சி யாரும் வீட்டுல இல்ல. அப்படி இருந்திருந்தா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சிருப்பேன். என்ன பண்றது, அம்மா கிட்ட போய் கேட்கவா முடியும்? பரவாயில்ல மாமா, எனக்காக நீங்க ஒரு ஒரு விஷயத்தையும் தேடி தேடி பண்றத பார்க்கும்போது எனக்கு பாதி வலி பறந்து போன மாதிரி இருக்கு என்று மிகவும் சந்தோஷப்பட்டாள். பின்பு சிறிது நேரம் ஒத்தடம் கொடுத்து விட்ட பிறகு, இப்போ வலி எப்படி இருக்குடி? இப்போ நல்லாவே டிஃப்ரெண்டா இருக்கு மாமா, பெயின் எனக்கு சுத்தமா இல்ல, நல்லாவே குறைஞ்சிருக்கு. சரி அப்படியே மெழுவா எந்திரிச்சு உட்காந்தனா டிஃபனை சாப்பிடலாம் என்றான். நீங்க மாமா? ரெண்டு பேருக்கும் சேர்த்து தாண்டி எடுத்து வந்திருக்கேன், நீ எழுந்திருச்சு உட்காரு என்று அவளை எழுப்பி அமர வைத்து அவளது பிளேட்டை கையில் எடுத்து கொடுத்து விட்டு அவனுடைய பிளேட்டையும் எடுத்துக்கொண்டு பக்கத்திலேயே அமர்ந்து கொண்டான். சரி நீ சாப்பிடு, கொஞ்ச நேரம் கழிச்சு உனக்கு நான் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன். ஐயோ அதெல்லாம் வேண்டாம் மாமா, இப்பதான் டிஃபன் சாப்பிட போறேன் இல்ல. பரவாயில்லடி, இந்த மாதிரி டைம்ல தான் நீ நல்லா சாப்பிடணுமா, இல்லனா உடம்பு ரொம்ப வீக் ஆயிடும்னு போட்டிருந்துச்சு. எதுல, கூகுள்லையா? ஆமா. நீங்க இருக்கீங்க பாருங்க மாமா. சரி சரி, முதல்ல பேச்சு குறைச்சிட்டு சாப்பிடு என்று அவள் சாப்பாட்டை வாங்கி வேகமாக அவளுக்கு ஊட்டி விட்டான். அதே நேரம் ரேகாவின் கண்கள் எல்லாம் கலங்கி கண்ணீர் அவன் கைகளில் விழுந்ததும், இப்போ எதுக்குடி கண்ணு கலங்கிட்டு இருக்க? மாமா சத்தியமா சொல்றேன், உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க இந்த அளவுக்கு என்ன பாசமா பாத்துப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா இப்போ நீங்க ஒவ்வொரு விஷயமும் எனக்காக பார்த்து பார்த்து பண்ணும்போது இப்படிப்பட்ட ஒரு புருஷன் இனி எந்த ஜென்மத்திலையும் என்னை விட்டு பிரியவே கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா இனி எல்லா ஜென்மத்திலையும் நீயும் நானும் தான் புருஷன் பொண்டாட்டி, கவலையே படாத சரியா என்று கூறிவிட்டு அவளது சாப்பாட்டை அவளுக்கு ஊட்டி முடித்தான். பிறகு அவனும் அமர்ந்து அவள் அருகிலேயே சாப்பிட்டு முடித்துவிட்டு கை கழுவி விட்டு அமர மெதுவாக அவனது தோளில் சாய்ந்து கொண்ட ரேகா, மாமா எனக்கு ஒரு டவுட் இருக்கு. என்னடி டவுட்டு? நம்ம குழந்தை இப்பயே பெத்துக்குவோமா இல்ல கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா? ஏண்டி திடீர்னு இப்படி கேக்குற? இல்ல மாமா, எனக்கு ஒரு டவுட்டா இருக்குது, அதுக்கு தான் கேக்குறேன். நீ என்ன நினைக்கிற? எனக்கு இப்பவே குழந்தை பெத்துக்கிட்டாலும் சந்தோஷம்தான். அப்புறம் ஏண்டி என்கிட்ட இதெல்லாம் கேக்குற? எனக்கும் இப்பவே குழந்தை பெத்துக்கிறதுல சந்தோஷம்தான். ஏன்னா நாம ஒன்னும் இப்ப குழந்தை வேண்டாங்கிற மாதிரி எல்லாம் இல்லல்ல. கடவுள் நமக்கு எப்ப கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அப்ப தன்னை போல குழந்தை நம்ம கையில இருக்கும், சரியா? நீ அதை பத்தி எல்லாம் யோசிக்காம இப்ப கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, படுத்து தூங்கு. ஐயோ வேண்டாம் மாமா, இந்த மாதிரி டைம்ல தூங்க கூடாது, அம்மா திட்டுவாங்க தெரியுமா? எந்த காலத்துலடி இருக்க? இந்த மாதிரி டைம்ல தான் பொண்ணுங்க நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா தூங்கணும், சரியா? நீ ஃபர்ஸ்ட் படு. இல்ல அத்தைக்கு தெரிஞ்சா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன், நீ அமைதியா படு என்று கூறினான். பின்பு மறுக்க முடியாமல் அவளும் அமைதியாக படுத்து விட்டாள். படுத்த சிறிது நேரத்திலேயே உடல் அலுப்பில் அவள் உறங்கியும் விட்டாள். கீழே சென்ற நவீனை பார்த்த பிரேமா, நவீன் என்னாச்சு? ரேகா ஏன் கீழே வரல? சாப்பாடு கூட நீ மேலதான் கொண்டு போன? இல்லம்மா, அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. என்னாச்சுப்பா, என்ன திடீர்னு உடம்புக்கு? இல்லம்மா அவளுக்கு என்று தயங்கியவன் பின்பு, அதான் லேடிஸ்க்கு வருமே பீரியட்ஸ் ப்ராப்ளம் அதுதான் என்றதும், என்னப்பா நீ முன்னாடியே சொல்லியிருந்தா அவளுக்கும் நான் ஏதாவது செஞ்சு கொடுத்துருப்பேன்ல, வயிறு ரொம்ப வலிக்குதாமா? ஆமாம்மா நான் இதெல்லாம் பண்ணேன் என்று எல்லாவற்றையும் கூறி முடிக்க, சூப்பர் நவீன், உன் பொண்டாட்டிய நீ எந்த அளவுக்கு பாசமா பாத்துக்கிற, அதை பார்க்கும் போதே எனக்கு சந்தோஷமா இருக்கு. சரி சரி, அவ ஒரு 2-3 நாளைக்கு நல்லா ரெஸ்ட்லயே இருக்கட்டும், மதிய சாப்பாடும் நீ ரூமுக்கே கொண்டு போய் கொடுத்துடு சரியா என்று கூறினார். சரிங்கம்மா என்று கூறிவிட்டு மீண்டும் தங்களது அறைக்கு சென்று விட்டான். அந்த 3 நாட்களுமே ரேகாவை ஒரு குழந்தையைப் போல பார்த்து கொண்டான் நவீன். இப்படியே 2 மாதங்கள் ஓடியது. ஒரு நாள் பாரதி பிரபாவதிக்கு போன் செய்து, சம்மந்தி நான் பாரதி பேசுறேன். சொல்லுங்க சம்மந்தி என்றதும், கமலிக்கு 5வது மாசம் வளையல் போடணும், அதுக்கு ஒரு நல்ல நாளா பார்த்து சொன்னீங்கன்னா அன்னைக்கே காவியாவை கூட்டிட்டு வந்து அந்த ஃபங்க்ஷனை வீட்லயே முடிச்சிடலாம் என்றதும், சரிங்க சம்மந்தி, நான் பார்த்துட்டு சொல்றேன், ஒரு நிமிஷம் இருங்க என்று அவரை லைனில் காக்க வைத்து விட்டு நேராக கேலண்டர் எடுத்து ஒரு நல்ல நாள் பார்த்தார். வர புதன்கிழமை நாள் ரொம்ப நல்லா இருக்கு சம்மந்தி, அன்னைக்கே அந்த ஃபங்க்ஷனை நம்ம வீட்டுல வச்சிடலாம் என்றதும், அப்படிங்களா, அப்போ சரி சம்மந்தி, அதுக்கு உண்டான ஏற்பாடு எல்லாம் நாங்க பண்ணிக்கிட்டு ரெடியா புதன்கிழமை காலையில வந்துடுறோம் என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டார். உடனே பிரபாவதி சூர்யாவிடமும் கமலி கைலாஷிடமும் இந்த விஷயத்தை பற்றி கூறினார். அப்பொழுது கமலிக்கு மிகுந்த சந்தோஷமாக இருந்தது. உடனே சூர்யா, அம்மா இப்பவே இந்த ஃபங்க்ஷன்லாம் பண்ணுவாங்களா? ஆமாப்பா, 5வது மாசம்தான் 5 வகையான சோறு கட்டி எடுத்துட்டு வந்து அம்மா வீட்டுல செய்யற ஃபங்க்ஷன் இது என்றதும், ஓ அப்படியா, சரி சரிம்மா, நம்ம சிறப்பா செஞ்சிடலாம் கமலிக்கு என்று கூறினான். ஆமாப்பா, அதுவும் இல்லாம இந்த ஃபங்க்ஷனை உன் தங்கச்சி தான் முன்னாடி நின்னு அவ கையால செய்யணும், இது நாத்தனாரோட செய்முறை என்றதும், அப்படியா, சூப்பர்மா, அப்போ இது எல்லாமே காவியாதான் செய்வாளா? ஆமாப்பா என்று சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தனர். பிறகு இந்த விஷயம் பிரேமாவிற்கும் தெரிவிக்கப்பட்டது. பின்பு பாரதியும் காவியாவும் சேர்ந்து நேராக பிரேமாவின் வீட்டிற்கு சென்று அவர்களை அழைத்துவிட்டு அப்படியே காவியா தன்னுடைய வீட்டிற்கு அருகில் இருப்பவர்கள் அனைவரையும் இந்த விசேஷத்திற்கு வருமாறு அழைத்துவிட்டு வந்தாள். அன்று விசேஷத்திற்கு தேவையான வளையல், பூ, சந்தனம், நலங்கு வைக்க தேவையான பொருட்கள், ரிட்டர்ன் கொடுக்க வேண்டிய கிஃப்ட் பொருட்கள் அனைத்தையும் காவியா பார்த்து பார்த்து ஒவ்வொரு கடையாக அலைந்து சென்று அனைத்தையும் வாங்கி முடித்து விட்டாள். அதையெல்லாம் பார்க்கும் பொழுது பாரதிக்கு மிகுந்த பெருமையாக இருந்தது. தன் மருமகள் தன் மகளுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யும் பொழுது அவளுக்கு தன் மருமகளை நினைக்கையிலேயே மிகவும் ஒரு கர்வம் வந்தது. யாருக்கு கிடைக்கும் இந்த மாதிரி மருமக, எனக்கு கிடைச்சிருக்கு, இது அந்த கடவுள் கொடுத்த வரம் என்று நினைத்து பூரித்து போனார். பின்பு ரேகா, கமலி, காவியா மூவரும் மிகுந்த சந்தோஷமாக காத்து கொண்டிருந்தனர் இந்த விசேஷத்திற்காக. முதல் நாளே காவியாவும் ரேகாவும் கமலியின் வீட்டிற்கு வந்தார்கள், கமலியின் கைகளில் மருதாணி வைப்பதற்காக. பின்பு இருவரும் சேர்ந்து அவளது கைகள் முழுவதும் மருதாணி வைத்துவிட்டு அன்றைய நாளை அப்படியே கழித்துவிட்டு மாலை நேரமானதும் தங்களது வீட்டிற்கு புறப்பட்டனர். உடனே ரேகா, சரி கமலி, நான் காலையில வந்துடுறேன்டி. ஆமா நீ, நானும் போயிட்டு காலையில வந்துடுறேன் என்று கூறிவிட்டு இருவரும் புறப்பட்டனர். இரவு வீடு திரும்பிய சூர்யா கமலியின் கைகளை பார்த்து, கமலி கையை காட்டு, வாவ், மருதாணி சூப்பரா சவந்திருக்குதுடி என்றான்.
சூர்யா, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. காவியாவும் ரேகாவும் வந்து தான் வச்சு விட்டுட்டு போனாங்க. ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர், செம்மையா இருக்குடி. சரி, நாளைக்கு காலையில ரெடி ஆகிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? ஆமா சூர்யா, எல்லாமே டேபிள் மேல எடுத்து வச்சிருக்கேன், எல்லாமே ரெடியா இருக்கு. அதோட இந்த விழாவோட நாயகி நானும் ரெடியா இருக்கேன் என்று அவனை பார்த்து கண் சிமிட்டினாள். அந்த அழகில் மயங்கியவன், இன்னைக்கு எவ்வளவு அழகா இருக்க தெரியுமாடி, சரி வா நம்ம போயிட்டு சாப்பிட்டு இன்னைக்கு நேரத்திலேயே வந்து படுப்போம், காலையில கொஞ்சம் ஒர்க் அதிகமா இருக்கும்ல என்று கூறி அவளை சாப்பிட அழைத்து சென்றான். பிறகு அன்று சீக்கிரமாகவே உறங்கிவிட்டார்கள்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.